தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், கட்சித் தொண்டர்கள் கண்ணீர் அஞ்சலி. சென்னை தீவுத்திடலில் இன்று காலை ஆறு மணி முதல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடு. இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது விஜயகாந்தின் உடல். மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி அளவில் இறுதி சடங்குகளுடன் விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்றும் அறிவிப்பு. விஜயகாந்தின் மறைவுக்கு பிரதமர் மோடி, ராகுல்காந்தி, மத்திய அமைச்சர்கள், ஆளுநர்கள், முதலமைச்சர்கள் உள்ளிட்டோர் இரங்கல். மறைந்த விஜயகாந்தின் இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மறைந்த விஜயகாந்திற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் புகழாரம். மனிதநேயமிக்கவர் கேப்டன் என தொண்டர்கள், பொதுமக்கள் கண்ணீர் மல்க உருக்கம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று படப்பிடிப்புகள் ரத்து. இறுதிப் பயணத்தில் அனைவரும் பங்கேற்க உள்ளதாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவிப்பு. கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு இன்று முதல் நிவாரண உதவி. நான்கு மாவட்ட ஆட்சியர்கள் அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் ஆலோசனை. கட்டாரில் உளவு பார்த்ததாக கூறி கைது செய்யப்பட்ட இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேரின் மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைப்பு. இனி விரிவான செய்திகள். மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் உடலுக்கு பல்லாயிரக்கணக்கானோர் தொடர்ந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் உடலுக்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள், முக்கிய பிரமுகர்கள், திரையுலகினர், தேமுதிக தொண்டர்கள், ஏராளமான பொதுமக்கள் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தினர். இரவு முழுவதும் அங்கு திரண்ட ஆயிரக்கணக்கானோர் விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி சோகமே உருவாக கண்ணீர் சிந்தியபடி விடிய விடிய நின்றிருந்த விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா மற்றும் அவரது இரண்டு மகன்களுக்கு ஆறுதல் கூறினர். புரட்சிக் கலைஞர் கேப்டன் என அனைவராலும் அழைக்கப்பட்ட விஜயகாந்தின் மனிதநேய பண்புகளை கூறி அவரது மறைவின் துயரை தாங்க முடியாமல் ஏராளமானோர் கதறி அழுதனர். கேப்டன் விஜயகாந்தின் மறைவு அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
மறைந்த விஜயகாந்தின் உடல் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திலிருந்து அதிகாலை நான்கரை மணி அளவில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக சென்னை தீவுத்திடலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. இரவு முழுவதும் அங்கு திரண்டிருந்த ஆயிரக்கணக்கானோர் விஜயகாந்த் உடல் கொண்டு செல்லப்பட்ட வாகனத்தை பின்தொடர்ந்தபடி கேப்டன் கேப்டன் என்று முழக்கமிட்டபடி கண்ணீர் மல்க பின்தொடர்ந்து சென்றனர். சாலையின் இருபுறமும் ஏராளமானோர் திரண்டு சோகத்துடன் காத்து நின்றனர். ஏராளமான போலீசார் போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடல் இன்று காலை முதல் சென்னை தீவுத்திடலில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலுக்கு ஆயிரக்கணக்கானோர் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வெளியூர்களில் இருந்து ஏராளமானோர் வந்த வண்ணம் உள்ளனர். இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு விஜயகாந்தின் உடல் இறுதி ஊர்வலமாக பூந்தமல்லி சாலை வழியாக கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி அளவில் இறுதி சடங்குகள் நடைபெற்று உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வீட்டில் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். விஜயகாந்தின் மனைவி பிரேமலதா மற்றும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், விஜயகாந்தின் மறைவு தமிழ்நாட்டிற்கும் திரையுலகிற்கும் பேரிழப்பு என்று இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அவரது இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி, காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி, தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman, மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன், சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமார் உள்ளிட்ட பல தலைவர்களும் தமிழ் திரையுலகை சேர்ந்த இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள், இசையமைப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோரும் மலையாள நடிகர்கள் மம்முட்டி, மோகன்லால், தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவி, ஹிந்தி நடிகர் சோனு சூட் மற்றும் இலங்கை அமைச்சர் ஜீவன் தொண்டமான், இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானும் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து உள்ளனர். மக்களிடத்தில் மிகவும் மரியாதைக்குரியவர் விஜயகாந்த் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
மக்கள் சேவை செய்யக்கூடிய மக்களிடத்தில் மிகுந்த மரியாதைக்குரிய விஜயகாந்த் அவர்கள்.
அனைத்து துறைகளிலும் முத்திரை பதித்தவர் விஜயகாந்த் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
ஒரு மிகப்பெரிய மனிதன் எந்த துறையில் இருந்தாரோ அனைத்து துறையிலும் கூட முத்திரையை படி பதித்துவிட்டு நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார்.
ஈழத் தமிழர்கள் மீது அளவில்லா பாசம் கொண்டிருந்தவர் விஜயகாந்த் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார்.
ஈழத் தமிழர்கள் மீது அவர் கொண்டிருந்த பாசத்தின் காரணமாகவே தன்னுடைய ஒரு மகனுக்கு விஜய் பிரபாகரன் என்று பெயர் சூட்டி இன்னொரு பையனுக்கு சண்முக பாண்டியன் என்று பெயர் சூட்டினார்.
அரசியலில் தனது கொள்கையில் உறுதியாக இருந்தவர் விஜயகாந்த் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
கொள்கை பிடிப்பில் உறுதியாக நின்றவர். அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ பதவிகளுக்கு சென்றிருக்கலாம்.
ஆனால் கொள்கை எனக்கு மிக முக்கியம் என்று கொள்கையிலே உறுதியாக இருந்தவர்.
அரசியலில் தனக்கென முத்திரை பதித்தவர் விஜயகாந்த் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
அரசியல் களத்திலும் அவர் அடியெடுத்து வைத்தார். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி ஒரு சில ஆண்டுகளிலேயே அவர் எதிர்க்கட்சி தலைவர் என்கிற நிலைக்கு உயர்ந்தார்.
மறைந்த விஜயகாந்த் குறித்து சக நடிகர்கள் மற்றும் நடிகைகள் கூறியதை கேட்போம். விஜயகாந்த் மிக சிறந்த மனிதாபிமானி என இயக்குநர் பாரதி ராஜா புகழாரம் சூட்டியுள்ளார்.
என் நண்பன், அது மட்டுமல்ல, சிறந்த கலைஞன், சிறந்த மனிதாபிமானி.
தன்னை தலைவர் போன்று விஜயகாந்த் காட்டிக்கொண்டதே இல்லை என நடிகர் சங்க தலைவர் நாசர் தெரிவித்துள்ளார்.
அவர் எப்பவுமே ஒரு தலைவராக இருந்ததே கிடையாது. ஷூட்டிங்கில் எப்படி எல்லாரோட சரிசமமாக பழகுவாரோ அப்படி தான் வந்து நான் மக்களோட பழக்கத்தை நான் பார்த்துருக்கேன்.
மக்கள் மனதை வென்றவர் என்று நடிகர் பிரபு தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு பார்த்தீங்களே, இவ்வளோ கூட்டம்னா அவர் வந்து மக்களோட மனசை பிடிச்சிருக்காருங்கிறதுக்காக எங்கள் மனசையும் பிடிச்சிருக்காரு.
எல்லோரையும் சமமாக நினைக்கக்கூடியவர் விஜயகாந்த் என நடிகை சுகன்யா தெரிவித்துள்ளார்.
எல்லார்கிட்டையும் ரொம்ப பிரியமா பழகுவாரு. எல்லா ஆர்டிஸ்டையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணுவாரு. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நிறைய அற்புதமான இனிமையான அனுபவங்கள் இருக்கிறது.
மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் விஜயகாந்த் என நடிகை கௌதமி தெரிவித்துள்ளார்.
மக்களுடைய மனசுல சினிமா ரீதியா இருந்தாலும் அரசியல் ரீதியா எதுவா இருந்தாலும் தமிழர்களுடைய மனசுல ஒரு நீங்கா இடம் அவர் பெற்றிருக்காரு.
தேமுதிக தலைவர் நடிகர் விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று படப்பிடிப்புகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் விஜயகாந்த் மறைவு பேரிழப்பாகும் என்றும் அவரது குடும்பத்தாருக்கும் ரசிகர்களுக்கும் சங்கம் சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதநேயமிக்க விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று படப்பிடிப்புகள் அனைத்தையும் ரத்து செய்துவிட்டு அவரது இறுதி பயணத்தில் அனைவரும் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் விஜயகாந்த் மறைவிற்கு தென்னிந்திய தமிழ் திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனம் இரங்கல் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட உள்ளது. இது தொடர்பாக சென்னையில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட நான்கு மாவட்ட ஆட்சியர்கள், காவல் ஆணையாளர்கள், காவல் கண்காணிப்பாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் நிவாரணம் வழங்கும் பணியினை சிறப்பாக மேற்கொள்வது தொடர்பாக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிவுரைகள் வழங்கினார். இன்று முதல் நான்கு மாவட்டங்களைச் சேர்ந்த குடும்ப அட்டைதாரர்கள் டோக்கனில் குறிப்பிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரத்தில் நியாய விலைக் கடைகளில் இருந்து நிவாரண உதவிகளை பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் வரும் முப்பது மற்றும் முப்பத்து ஒன்றாம் தேதிகளில் கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கனமழை எச்சரிக்கை காரணமாக தாமிரபரணி ஆறு மற்றும் நீர்நிலைகளில் தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நிவாரண முகாம்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சார்பில் கனமழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. திருச்செந்தூர் ஆதித்தனார் கல்லூரியில் படித்த சென்னையைச் சேர்ந்த முன்னாள் மாணவர்கள் வீரபாண்டியன் பட்டணத்தில் உள்ள பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு ஆதித்தனார் கல்லூரி முதல்வர் தலைமையில் திருச்செந்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினர். கரம்பு விளை, ஆத்தூர், புன்னக்காயல், முக்காணி, பழைய காயல், ஏரல் உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டன. அரிசி, கோதுமை, ரவை, சர்க்கரை, வேஷ்டி, சேலை, பாய், போர்வை போன்றவை கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டன. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே நீர்நிலை ஆக்கிரமிப்பு வீடுகளை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குகையநல்லூர் பகுதியில் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் நீர்நிலை ஆக்கிரமிப்பில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி ஆக்கிரமிப்பை அகற்ற சென்ற அதிகாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியல் மற்றும் தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போதுமான அவகாசம் தரப்பட்டதால் ஆக்கிரமிப்பு குடியிருப்புகளை இடித்து அதிகாரிகள் நீர்நிலையை மீட்டனர். கரூர் அருகே பேருந்து கட்டும் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. மொச்சக்கொட்டாம்பாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பேருந்து கட்டும் நிறுவனத்தில் ஐந்துக்கும் மேற்பட்ட பேருந்துகளுக்கு பாடி கட்டும் பணிகள் நடைபெற்று வந்தன. அப்போது திடீரென ஏற்பட்ட தீ விபத்தில் ஒரு பேருந்து முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை போராடி அணைத்தனர். திருவண்ணாமலையில் உள்ள ரமணர் ஆசிரமத்தில் ரமண மகரிஷியின் நூற்று நாற்பத்தி நான்காவது ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ரமண மகரிஷியின் நினைவிடத்தில் பல்வேறு அபிஷேகம் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க மகாதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற ரமணர் ஜெயந்தி விழாவில் இசையமைப்பாளர்கள் இளையராஜா மற்றும் கார்த்திக் ராஜா ஆகியோர் பங்கேற்று ரமணர் கீர்த்தனைகளை பாடி அஞ்சலி செலுத்தினார். கத்தாரில் உளவு பார்த்ததாக கூறி இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேரை அந்நாட்டு புலனாய்வு அமைப்பு கைது செய்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த கட்டார் நீதிமன்றம் கைதான எட்டு பேருக்கு மரண தண்டனை அளித்தது. இதனை எதிர்த்து இந்திய அரசு கட்டார் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தது. அதனை விசாரித்த நீதிமன்றம் எட்டு பேரின் மரண தண்டனையும் சிறை தண்டனையாக குறைத்துள்ளது. இருப்பினும் அவர்களுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை என்பது குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை. இதனிடையே கட்டார் நீதிமன்றத்தின் விரிவான தீர்ப்புக்கு காத்திருப்பதாகவும் எட்டு பேருக்கும் தூதரக சட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்படும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் ஜே என் ஒன் வகை கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி ஏழாக உயர்ந்துள்ளது. ஜே என் ஒன் வகை கொரோனா தொற்று நாடு முழுவதும் மெல்ல பரவி வருகின்றது. அதிகபட்சமாக கேரளாவில் எழுபத்தெட்டு பேருக்கும், கோவாவில் பதினெட்டு பேருக்கும், கர்நாடகாவில் எட்டு பேருக்கும் தொற்று உறுதியாகியுள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் நான்கு பேருக்கு புதிய வகை தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான லைபீரியாவில் டேங்கர் லாரி வெடித்ததால் நாற்பது பேர் உயிரிழந்தனர். டோட்டோடா நகரில் விபத்துக்குள்ளான டேங்கர் லாரியில் கசிந்த எரிபொருளை பிடிப்பதற்காக ஏராளமானோர் குவிந்தனர். அப்போது திடீரென டேங்கர் லாரி வெடித்து சிதறியது. இதில் சிக்கி நாற்பது பேர் உயிரிழந்தனர். பலர் பலத்த தீக்காயமடைந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியில் இந்தியா இன்னிங்ஸ் தோல்வி அடைந்தது. செஞ்சுரியன் நகரில் உள்ள மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்தியா இருநூற்று நாற்பத்தைந்து ரன்களுக்கும் தென்னாப்பிரிக்கா நானூற்று எட்டு ரன்களுக்கும் ஆட்டமிழந்தன. இரண்டாவது இன்னிங்ஸில் தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் இந்தியா நூற்று முப்பத்தோரு ரன்களுக்கு சுருண்டது. இதனால் இன்னிங்ஸ் மற்றும் முப்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா அபார வெற்றி பெற்றது. இதன் மூலம் இரண்டு போட்டிகள் கொண்ட தொடரில் தென்னாப்பிரிக்கா ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடலுக்கு அரசியல் தலைவர்கள், திரையுலகினர், கட்சித் தொண்டர்கள் கண்ணீர் அஞ்சலி. சென்னை தீவுத்திடலில் இன்று காலை ஆறு மணி முதல் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடு. இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது விஜயகாந்தின் உடல். மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி அளவில் இறுதி சடங்குகளுடன் விஜயகாந்த் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என்றும் அறிவிப்பு. விஜயகாந்தின் மறைவுக்கு பிரதமர் மோடி, ராகுல்காந்தி, மத்திய அமைச்சர்கள், ஆளுநர்கள், முதலமைச்சர்கள் உள்ளிட்டோர் இரங்கல். மறைந்த விஜயகாந்தின் இறுதி பயணத்திற்கு முழு அரசு மரியாதை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. மறைந்த விஜயகாந்திற்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் புகழாரம். மனிதநேயமிக்கவர் கேப்டன் என தொண்டர்கள், பொதுமக்கள் கண்ணீர் மல்க உருக்கம். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இன்று படப்பிடிப்புகள் ரத்து. இறுதி பயணத்தில் அனைவரும் பங்கேற்க உள்ளதாக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் அறிவிப்பு. கனமழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்ட மக்களுக்கு இன்று முதல் நிவாரண உதவி. நான்கு மாவட்ட ஆட்சியர்கள் அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் ஆலோசனை. கட்டாரில் உளவு பார்த்ததாக கூறி கைது செய்யப்பட்ட இந்திய கடற்படை முன்னாள் அதிகாரிகள் எட்டு பேரின் மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.